ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. என்ன ஏதென்று தெரியாது தீனா கூறிய இடத்திற்கு கிளம்பிச் சென்றாள் அமிழ்தினி. பார்வதியிடம் பாடக்குறிப்புகள் வாங்கப் போவதாக கூறிச் சென்றவள் ஆதிதேவனுக்கு அழைத்து விஷயத்தை கூறலாமா எனும் போது திண்டாடினாள். கூறலாமா வேண்டாமா என தனக்குள்ளேயே பட்டிமன்றம் நடத்தியவள் பின் சென்று வந்த பிறகு தெரிவித்துக் கொள்ளலாம் என சரியாக தவறான முடிவை எடுத்துவிட்டு அவனை காண விரைந்தாள். ஏனோ மனம் அலைப்புற்றவாறே இருந்தது. கைபேசியை எடுத்து எதற்கும் ஆதிதேவனுக்கும் அழைத்து கூறிவிடலாம் என எண்ணி கைப்பையினை திறந்து பார்க்க அப்போதுதான் கைபேசியை வீட்டிலேயே மறந்து வைத்து விட்டு வந்தது நினைவில் வந்தது. சலித்து கொண்டவள் வீட்டிற்கு சென்ற பிறகு நிச்சயம் தன்னவனுடன் கதைக்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கையில் அவன் கூறிய இடமும் வந்தது. ஆட்டோவில் இருந்து இறங்கி சிறிது தூரம் நடந்து சென்றவள் சுற்றும் முற்றும் பார்த்தவாறு நின்றிருக்க அப்போது அவளது கரத்தினை யாரோ பிடித்து இழுத்தனர். சாய்கரன் ஸ்டேஷனில் தலைவலி காரணமாக காஃபியை அருந்தியபடி அமர்ந்து இருந்தான். அப்போது அவனது கைபேசியில் பீப் சத்தம் கேட்டிடவும் எடுத்து பார்த்தவனின் புருவம் இடுங்கியது. மருத்துவர் சந்தியா தான் குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தார். ஹாய், I'm Sandhya என்று. அலைபேசியை மேசை மீது வைக்க கை நீட்டியவன் பின் என்ன நினைத்தானோ கரத்தில் இருந்த காஃபி கோப்பையை மேஜை மீது வைத்துவிட்டு ஏதோ டைப் செய்தான். ஹாய் சிஸ்டர் என்று பதிலளித்துவிட்டு இப்போது நிம்மதியாய் காஃபியினை அருந்த அடுத்த நொடி, அப்படி சொல்லாதீங்க, நான் உங்க மேல இன்ட்ரெஸ்டடா இருக்கேன், தப்பா நினைக்கலனா ஈவினிங் காஃபி ஷாப்க்கு வர்றீங்களா என கேட்கவும், இது என்னடா புது தலைவலி என நெற்றியை நீவியவன் பின் ஒரு முடிவுடன் I'm sorry, I'm committed என அனுப்பியவன் மனக்கண்ணில் ஒரு முகம் தோன்றி மறைந்தது. மென் புன்னகையுடன் தனது மீசையை முறுக்கிவிட்டவன் மனதோடு அவளிடம் பேசினான். விடமாட்டேன்டி உன்ன, என்னையா வேண்டான்னு சொன்ன நரம்பி.
காஃபியை குடிக்காமலேயே அவளது நினைவில் தலைவலியும் சரியாகிவிட எழுந்தவனின் அலைபேசியில் மீண்டும் குறுஞ்செய்தி வந்ததற்கான சத்தம் கேட்கவும் சின்ன சலிப்போடு திறந்து பார்க்க அதில், நீங்க தப்பா நினைக்கலனா அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? சற்றும் யோசிக்கவில்லை அவன். அனுப்பினான் அவளது நாமத்தை, அரண்யா, அரண்யா சாய்கரன் என்று. குறுஞ்செய்தி அனுப்பிய பின்னரும் கூட அவளது பெயரினை தொட்டு பார்த்தான். ஒரு நாள் உனக்கு இருக்குடி என வாய்விட்டே கூறியவன் விசாரணைக்கு சென்று விட்டான். தன் கரத்தை பற்றி இழுத்ததும் பயத்தோடு திரும்பி பார்த்த அமிழ்தினி அங்கு தீனா நின்றிருக்கவும் திகைத்தவள் அவனது சோர்ந்த முகத்தைக் கண்டு, தீனா, எதுக்கு இங்க வர சொல்லி சொன்ன? என்னாச்சு உனக்கு? அமிழ், பேச நேரம் இல்ல, உன்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும். நீ வந்தது யாருக்கும் தெரியாதுல்ல? இல்ல, தெரியாது. ஏன்? உன் உன் ஹஸ்பண்ட் ஆதிதேவன் சாருக்கும் தெரியாது தானே? ப்ளீஸ் சொல்லு என ஆதிதேவனின் பெயரை கூறும் போதே அவன் குரல் நடுங்கியது. விசித்திரமாக பார்த்தவள், இல்ல இல்ல தெரியாது. முதல்ல உனக்கு என்னாச்சுன்னு சொல்லு, சொல்லி தொலை என கத்தியவளை அழுகையுடன் பார்த்தவன், பயமா இருக்கு அமிழ், நீ நீ தான் என்னை காப்பாத்தணும், போலீஸ் தேடுது அமிழ் என்ன என்றதும் விழி விரிய அவனை பார்த்தவள், என்ன போலீஸ் தேடுதா? உன்னையா? என்ன தீனா, என்னென்னமோ சொல்ற? ஆமா, பயமா இருக்கு அமிழ், ஹேமா இருக்காளே, அவ அவளுக்கு போதைப் பொருள் என அடுத்த வார்த்தையை பேசும் முன் அவனது நெஞ்சில் இருந்து குப் என்று ரத்தம் வந்தது. என்ன நடந்தது என புரியாது அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்றவள் தீனா வெட்டப்பட்ட வாழை மரமாய் சாய்ந்தான். பாய்ந்து அவனை தாங்கியவள், தீனா, தீனா, ஐயோ தீனா எழுந்திரி, எனக்கு பயமா இருக்கு, கடவுளே யாராவது வாங்களேன் ப்ளீஸ், தீனா கண்ணை தொற தீனா. அப்போது அவளுக்கு பின்னே ஒரு குரல். திரும்பி பார்த்தவள் கண்கள் மின்ன அவ்வுருவத்தை கண்டாள். ஆதிதேவன் ஹேமாவின் வீட்டினரை அழைத்திருந்தான் விசாரணைக்கு. முதலில் அவளது அன்னைதான் வந்திருந்தார். அவருக்கு முன்னால் இருந்த மேசையின் அந்த பக்கம் அமர்ந்திருந்த ஆதிதேவன் டேப்பினை ஆன் செய்து முதலில் பேச வந்தவர் யார், என்ன விவரம் என கேட்டுவிட்டு பின் ஒவ்வொரு கேள்வியாய் கேட்க ஆரம்பித்தான். அனைத்திற்கும் பதிலளித்த ஹேமாவின் அன்னை மீனா அழுதவாறே பேசினார். வீட்ல அமைதியா தாங்க இருப்பா, எதிர்த்து கூட பேச மாட்டா. கொஞ்சம் மாசமா தாங்க அவளோட நடவடிக்கை மாற ஆரம்பிச்சது. அப்படி என்ன மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது?
எப்பவும் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிற பிள்ளை அப்படியே எதையோ பார்த்து பயந்த மாதிரி இருந்தாங்க. நாங்களும் சரி காத்து கருப்பு தான் அடிச்சிருக்கும் போல அப்படின்னு கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனோமுங்க. கொஞ்ச நாள் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா பிள்ளை அதுக்கப்புறம் இன்னும் அதிகமா வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சிச்சுங்க. வீட்ல அடிக்கடி கோபப்படும். ஏதாவது கேள்வி கேட்டா என்னையே அடிக்க வந்துட்டா. காசு வேணும் காசு வேணும்னு கேட்டுட்டே இருக்குமுங்க. காசு தரலன்னு காதுல கையில இருக்கிற நகைகளை எல்லாம் வித்துட்டாங்க பாவி மக. கோபத்துல அவங்க அப்பா கை நீட்டினதுக்கு அருவாமனைய தூக்கி அடிச்சிட்டாங்க. பாவம் தோள்பட்டையில நல்ல அடி. ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில வச்சுதான் பார்த்தோமுங்க. பெத்த தகப்பனை கூட வந்து ஒரு எட்டு பார்க்கல. என் பிள்ளை முகம் அவ்வளோ அழகா இருக்கும். இப்ப கொஞ்ச மாசமா ஏதோ பேய் பிடிச்ச மூஞ்சி மாதிரி ஆகிடுச்சுங்க. தலை ஒழுங்கா வராம பரதேசி மாதிரி ஆயிட்டாங்க என கண் கலங்கியவாறு கூறியவரை கூர்ந்து பார்த்தவன் பெருமூச்சை விட்டு, இப்படி வீட்ல இருந்திருக்காங்கன்னா காலேஜ்ல எதுவும் உங்களை கூப்பிட்டு சொல்லலையா? நாங்களே காலேஜுக்கு போனோமுங்க. இந்த சித்ரா பிள்ளை கூட எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுச்சுங்க, ஹேமா கிளாஸ்ல ஒழுங்கா கவனிக்க மாட்டேங்கிறான்னு. சரின்னு ஒரு வார்த்தை சாரை பார்த்து பேசலாம்னு வந்தோமுங்க. பேசுனீங்களா? ஆ பேசணுங்க. அந்த சாரு பாக்குறதுக்கு நல்ல வாட்ட சாட்டமா இருந்தாங்க. நல்ல கலரு. அவரே கூப்பிட்டு எங்க கிட்ட பேசினாருங்க. அப்படியா? யாரு தெரியுமா? அவரோட பேர் என்ன? அதே ஆ விஸ்வாங்க. அப்படிதான் அந்த சாரு சொன்னாரு. எங்க பிள்ளை இப்படி நடந்துக்கிறான்னு சொன்னதுக்கு அப்படியெல்லாம் இல்ல, இந்த பொண்ணு நல்லா படிக்கிறா, நீங்க வேணும்னா டெய்லி டியூஷன் அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாருங்க. உங்களை பார்க்க என் அம்மா அப்பா மாதிரியே இருக்கீங்கன்னு அந்த சார் கண் கலங்கிட்டாருங்க. மனசு உடைஞ்சு போச்சு. அப்புறம் அவர்கிட்ட டியூஷன் அனுப்புனோமுங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு இந்த பிள்ளை இப்படி பண்ணிக்குமுன்னு நினைச்சு கூட பார்க்கலைங்க என கதறியவருக்கு அருந்த நீர் கொடுத்தவன் அடுத்தடுத்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் பேச அவர்களிடமும் பெரியதாய் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. தனி அறையில் மேஜை மீது கரம் ஊன்றி அமர்ந்திருந்தான் ஆதிதேவன். அவனுக்கு விஸ்வாவிடம் இப்போதே விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அவனுக்கு அழைக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டவனுக்கு கடுப்பாக இருந்தது. நெற்றியை நீவியவன் டேப்பை எடுத்துக்கொண்டு விசாரணை அறையை விட்டு வெளிவந்தான். அப்போது ஒரு ஏட்டு அவசரமாக அவனை நோக்கி வந்து சல்யூட் வைக்க தலையசைத்தவாறே நடந்தான். அவன் வேகத்திற்கு ஈடு கொடுத்து ஓடியவர் அவனிடம் கூற வேண்டிய விஷயத்தை கூறலானார்.
சார், கண்ட்ரோல் ரூம்ல இருந்து உங்களுக்கு கால் வந்துச்சு. என்ன விஷயம்? அது வந்து சார். வேக நடையினை நிறுத்திவிட்டு சலிப்பாக அவரை திரும்பி பார்த்தவன், என்னன்னு முழுசா சொல்லுங்கண்ணா. அது வந்து தம்பி, உங்க சம்சாரத்துக்கு அந்த தீனா கால் போட்டு பேசியிருக்கான் என்ற அடுத்த நொடி விழி விரித்தவன் கண்ட்ரோல் அறையை நோக்கிச் சென்றான் வண்டியை எடுத்துக்கொண்டு. வரும் வழி எங்கிலும் நிம்மதி பரவியது. நல்ல வேளை தன்னவளுக்கு அழைத்து பேசியிருக்கிறான். அப்போது நிச்சயம் தன்னவளுக்கு ஏதோ தெரியும், இந்த கேஸ் சீக்கிரமே முடிவடையப் போகிறது என்று. நீண்ட கால்களால் பெரிய பெரிய எட்டுக்களை எடுத்து வைத்து வேகமாய் விரைந்தவன் ரெக்கார்டான பதிவை கேட்டான். கேட்டவனுக்கு தீனாவின் உரிமையான பேச்சும் அதற்கு அமிழ் உதவி செய்வதாக கூறியதை கேட்டதும் அவனுக்கு எரிச்சலை தந்தது. மீண்டும் மீண்டும் கேட்டான். ஏனோ அந்த தீனாவின் குரலை கேட்க கேட்க வயிறு எரிந்தது அவள் மீது அவன் கொண்ட உரிமையில். அவர்களுக்கு நன்றி உரைத்துவிட்டு நேரே தீனா சொல்லியிருந்த இடத்திற்கு சென்றான். ஈ காக்கா கூட இல்லை. எதற்கும் அங்கும் இங்கும் நடந்தவாறு பார்வையால் அலசினான். ஏதும் உருப்படியாய் கிடைக்கவில்லை. ஆனால் இரத்த திட்டுக்கள் சிதறி கிடந்தது. வாயில் சுயிங்கம்மை மென்றவாறு அதை பார்த்தவன் சேகரித்து கொண்டு அதனை தனது காக்கி பேண்டில் வைத்தவாறு ஜீப்பில் ஏறி நேரே வீட்டிற்கு சென்றான். அமிழ்தினி நீருக்கு அடியில் கிடந்தாள். அவளால் நடந்த நிகழ்வில் இருந்து வெளிவரவே முடியவில்லை. தன் கண் முன்னே இறக்கும் தருவாயில் இருந்தவனை காண்கையில் அவளையும் மீறி உடல் இப்போது நடுங்கியது. தனது ஆடையில் இருந்த உதிரத்தை துப்பட்டாவினால் மறைத்தவாறே வீடு வந்து சேர்ந்தவள் முதல் வேளையாக ஆடையை துவைத்து விட்டாள். கசக்க கசக்க சத்தம் ஆறாய் ஓடியது நீரில். நல்ல வேளை அடர் நிறத்தில் ஆடை அணிந்திருந்ததால் பெரியதாய் வித்தியாசம் ஏதும் தெரியவில்லை. வாசனைக்காக கம்ஃபோர்ட் போட்டு பத்து நிமிடத்திற்கும் மேல் ஊற வைத்தவள் மாடிக்கு சென்று காய போட்டு வந்தாள் ரகசியமாய். ஈரம் சொட்டிய முடியினை டிரையரில் காய வைத்தவள் விரித்த வாக்கில் விட்டு பால்கனியில் நின்று கொண்டாள். மனம் முழுவதும் இதை எப்படி கையாளப் போகிறோம் என தெரியாது குழம்பி இருந்தவளை பின்னிருந்து அணைத்தான் ஆதிதேவன். அச்சமயம் அவனது அணைப்பு தேவைப்பட்டது அவளது மனதிற்கு. வாகாக சாய்ந்து கொண்டிருந்தவளின் கழுத்தில் முகம் புதைத்து அவளது வாசத்தை முகர்ந்தான். மனமாக இருந்தாள். உதட்டால் அழுந்த உராய்ந்தவன் அவளது முடியினை அப்போதுதான் கவனித்தான். ஈரமாக இருந்தது. சந்தேகத்தில் புருவம் சுருக்கியவன், இந்த டைமுக்கு தலைக்கு குளிச்சிருக்க என அவளது கூந்தலை அளந்தவாறு கேட்டான். அது வயிறு வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான். உனக்கு இன்னும் நாள் இருக்கே அமிழ்? அவனது கேள்வியில் அப்பட்டமாய் சந்தேகத்தோணி இருந்தது. இல்லைங்க, வயிறு திடீர்னு வலிச்சது, அப்புறம் சூடா ஆகிடுச்சுன்னு நினைச்சேன். சும்மா தானே இருக்கேன், அதனால உடனே குளிச்சிட்டேன் என இழுத்து இழுத்து கூறியவுடன் அசால்ட்டாக கண்டுபிடித்து விட்டான் அவள் பொய் கூறியதை. இறுக்கமானவன் அவளது கூந்தலை துண்டால் துவட்டியவாறு, எங்கேயாச்சும் போனியா அமிழ் எனக் கேட்டதும் அவளது உடல் சட்டென அதிர்ந்தது. அதை கன நேரத்தில் உணர்ந்தவன் கீழ் உதட்டை அழுந்த கடித்து தன்னை அடக்கிக் கொண்டான். அது அது நான் எங்கேயும் போகல. ஆ, மறந்துட்டேன், சும்மா நோட்ஸ் வாங்கலான்னு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். ம், யாராவது புது ஃப்ரெண்டா? இல்லையே. ஏன் ஏன் அப்படி கேட்குறீங்க? இல்லை, நோட்ஸ் எப்பயும் அந்த வீணா போன தீனா கிட்ட தானே வாங்குவ, இப்ப அவனோட பெயரை கூட சொல்லல, அதான் எனக்கு தெரியாம வேற ஃப்ரெண்டு இருக்காங்களோன்னு கேட்டேன். அது வந்து இது சித்ரா தாங்க, அவகிட்ட தான் நோட்ஸ் வாங்க போயிருந்தேன் என்றதும் தலையை துவட்டியவனின் கை அப்படியே துண்டை பின்னாடி தூக்கி போட்டுவிட்டு குனிந்து அவள் காதோரம், தீனா ஃபோன் பண்ணியிருந்தான் போல மெல்லமாய் கேட்டதும் பக்கென்று ஆனது அமிழ்தினிக்கு. தொடரும்.